வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா வேலைப்பாடுகள் வெகு சிறப்பாக மலேசிய தொழிலதிபர் மண்ணின் மைந்தர் டத்தோ எஸ் பிரகதீஷ்குமார் அவர்களின் தலைமையில் திருவிழா ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பெரம்பலூர் மாவட்ட அமைப்பாளர் ஆர் இளையப்பன், சென்னை மாவட்ட செயலாளர் இசைபாலு உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். போதைப்பொருள் வழக்கில் கைதான நபர் தனது ஸ்மார்ட் போனின் கூகுள் லொகேஷனை விசாரணை அதிகாரியுடன் ஷேர் செய்ய வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றம் அளித்த ஜாமீன் நிபந்தனையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. குற்றம் சாட்டப்பட்டவரின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்க இதுபோன்ற நிபந்தனைகள் விதிப்பது அவர்களின் தனியுரிமை மீறும் செயல் என நீதிபதிகள் ஏ எஸ் ஓஹா, உஜால் புயான் அமர்வு கருத்து. இந்தியர்களில் மூன்றில் ஒருவருக்கு கொழுப்பு கல்லீரல் நோய் பாதிப்பு இருப்பதாக ஒன்றிய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். மதுபானம் குடிப்பவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ள அவர், குடிப்பழக்கம் இல்லாதவர்களும் இந்த நோயால் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். தவறான வாழ்வியல் நடைமுறை, உணவு வகைகளால் நீரிழிவு, உடல் பருமன் உள்ளிட்ட பிரச்சனைகள் அதிகரிப்பதாக கவலை. ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகளுடன் உறவை ஆழப்படுத்த இப்பயணம் அருமையான வாய்ப்பாக இருக்கும். இரு நாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருடன் தொடர்பு கொள்வதை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறேன். ரஷ்யா ஆஸ்திரேலியாவுக்கு மூன்று நாட்களுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் பிரதமர் மோடி பதிவு. நீட் முறைகேடு விவகாரத்தில் தவறிழைத்தவர்கள் கண்டறியப்பட்டால் மறுதேர்வு தேவையில்லை. பயனடைந்தவர்கள் தவறிழைத்தவர்களை கண்டறியாவிட்டால் நிச்சயம் மறுதேர்வு நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி கருத்து. மாதவிடாய் விடுப்பு பெண்களுக்கு வழங்குவதை கட்டாயமாக்குவது அவர்களை ஒதுக்கி வைக்க வழிவகுக்கும். பெண்களை பாதுகாக்க எடுக்கும் முயற்சிகள் அவர்களுக்கு பாதகமாக அமைய வாய்ப்புள்ளது. மாதவிடாய் விடுப்பு விவகாரம் என்பது அரசின் கொள்கை முடிவு என்பதால் அதில் தலையிட முடியாது. சம்பந்தப்பட்ட மனுதாரர் மத்திய பெண்கள் குழந்தைகள் நலத்துறை அமைச்சகத்தை நாடவும் என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி கருத்து. செல்போன் கட்டணம் உயர்த்தப்பட்டதில் மத்திய அரசுக்கு தொடர்பில்லை என தொலைத்தொடர்பு துறை கருத்து. சந்தை போட்டி அடிப்படையில் டிராயிடம் அனுமதி பெற்று தனியார் மற்றும் பி எஸ் என் எல் நிறுவனங்கள் கட்டணத்தை நிர்ணயிப்பதாக விளக்கம். கேரளாவில் கண்டறியப்பட்டுள்ள அமீபிக் மூளை காய்ச்சல் ஒருவரிடம் இருந்து இன்னொருவருக்கு பரவாது என்பதால் அச்சப்பட தேவையில்லை என மருத்துவர்கள் தகவல். அதே சமயம் மூக்கு வழியாக நோய் தொற்று ஏற்படக்கூடும் என்பதால் சுகாதாரமற்ற குளம் குட்டைகளில் குளிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் ராகுல் காந்தி இன்று மணிப்பூர் பயணம். மணிப்பூரில் உள்ள முகாம்களுக்கு சென்று அங்குள்ளவர்களை சந்திக்கிறார் ராகுல் காந்தி.
மூளையை தாக்கும் அமீபா நுண்ணுயிரி குறித்த பதற்றம் வேண்டாம், தேவையான சுகாதார நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.